நான் நல்லவனாயிருப்பதனால் உங்களுக்கு பொறாமையா? கடவுள் மீது பொறாமை வருமா? கோபம் வரும். பிறருடைய ஆசிர்வாதங்கள், பிறருடைய நன்மையை பார்த்து நாம் பொறாமைப்பட்டால், வெறுப்பு கொண்டால், அந்த வெறுப்பு கடவுள் மீது கோபத்தை கொண்டு வந்துவிடும். ஆனால் கடவுள் ஒவ்வொருவரையும் வித்தியாசமாக நடத்துகிறார். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு கொடைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இருக்கிறது எனக்கு இல்லையே, அல்லது நான் நல்லவனாயிருக்கிறேன், நான் சமமாக நடத்தப்படவில்லையே, அவங்க பாருங்க அவங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் இருக்குது, அவன் நல்லவன் இல்லை என்று பிறரோடு ஒப்புமைப்படுத்தி நம்மை உயர்த்தி கொள்ள நினைப்பது தான் இந்த பொறாமை. இது கர்வத்துக்கு, அகங்காரத்திற்கு, கோபத்திற்கு கொண்டு போய் விட்டுவிடும். இந்த நற்செய்தியை நாம் வாசிக்க கேட்ட அந்த உவமை சிறந்த படிப்பினை. கடவுளுடைய தாராளம், அவர் அன்பை, மன்னிப்பை, இரக்கத்தை கொடுப்பதிலே தாராளம். வேறு யாரும் அதற்கு ஈடு இணை இல்லை. அதே சமயம் அவரைப் போல நாம் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி என்றால் நம்மிடம் இந்த பொறாமை, இந்த காழ்ப்புணர்ச்சி இருக்கவே கூடாது. பிறருடைய நன்மை தனத்தினால் நமக்கு மகிழ்ச்சி வந்துகிறது என்று நினைத்து கொண்டால், வைத்து கொண்டால் அதான் ஆசீர்வாதம். யோசித்து பார்ப்போம். நம்மை சுற்றிலும் உள்ளவர்கள், நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள், நண்பர்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன வித நன்மைகள் கடவுள் கொடுத்திருக்கிறார், அதனால் நம் உள்ளத்தில் ஏறுகின்ற உணர்ச்சி என்ன, உணர்வு என்ன? பொறாமையா, அல்லது மகிழ்ச்சியா, அல்லது நன்றியா? யோசித்து பார்ப்போம். இந்த யோசனை, இந்த சுய ஆய்வு கடவுள் மீது பக்தியை வளர்க்கும். பிறருடைய நன்மைத்தனத்தை பார்த்து பாராட்டவும் மகிழவும் கற்றுக்கொள்ளும். அது ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவ அன்பினுடைய மறு பரிமாணம் இது. இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.